கவிஞர் கண்ணதாசன் எம்ஜிஆரை புகழ்ந்து பாடல் வரிகளை எழுதியிருக்காரு. அதே சமயம் சரோஜாதேவியையும் பாடலால் கிண்டல் பண்ணியிருக்காரு. அது என்ன பாடல், அதுதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் பல ஹிட் பாடல்களை கொடுத்துருக்கக்கூடிய கண்ணதாசன் அவர்கள் 1963இல் கே. சங்கர் நடிகர் எம்ஜிஆர் சரோஜாதேவியை வச்சு ஒரு படத்தை இயக்குறார். அந்த படத்தில் அசோகன், நம்பியார், நாகேஷ்லாம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. இந்த படத்தில் வரக்கூடிய பாடல்கள் எல்லாமே மிகப்பெரிய ஹிட் ஆகுது. அதுக்கு காரணம் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டராக பணியாற்றியது யாருன்னா எம்எஸ் விஸ்வநாதன் மற்றும் ராமமூர்த்தி. பாடல்கள் எல்லாம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது. இந்த திரைப்படத்தில் நடிகர் எம்ஜிஆர், சரோஜாதேவி இவங்க ரெண்டு பேரும் பாடுவது போன்ற ஒரு பாடல் இருக்கும். அது முழுக்க முழுக்க கேள்வி மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும். கடைசி வரைக்குமே அந்த பாட்டில் பதில் தர மாதிரி ஒரு வரி கூட இருந்திருக்காது. அந்த பாடலில் தான் கண்ணதாசன் எம்ஜிஆரை புகழ்ந்தும் சரோஜாதேவியை கிண்டலும் செய்திருக்கார். இந்த பாடலுடைய முதல் வரியில் பாடுவது கிளியான வரிகள் வருது. இதில் சரோஜாதேவியை கிண்டல் பண்ணியிருக்காரு கண்ணதாசன். ஏன் அப்படின்னா சரோஜாதேவிக்கு அப்போது தமிழ் சரியாக பேச வராது. அதனால் கிளி போல் கொத்தி கொத்தி பேசுவாங்க. அதனால தான் அவர் பாடுவது கிளியான்னு வரியை ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்ததாக சரோஜாதேவி பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனான்னு பாடியிருப்பாங்க. இதில் நடிகர் எம்ஜிஆரை புகழ்ந்து வரிகளை எழுதியிருப்பார் கண்ணதாசன். இந்த பாடல் இன்றைக்கி கூட ரசிகர்களோட மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது. பாடலின் அனைத்து வரிகளும் கவிதை வடிவில் இருந்தாலும் முழுக்க முழுக்க கேள்விகளால் மட்டுமே நிரம்பி இருக்கு. 1963இல் Panathottam என்ற திரைப்படத்தில் TM Soundararajan மற்றும் பி. சுசீலா இணைந்து
பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா?